குத்து சம்பவங்கள் பரவலாக அதிகரித்திருப்பது அனைவருக்கும் வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. ஆத்திரத்திலே நொடி பொழுதிலே நடக்கும் கொலைகளுக்காக அரசை யாரும் குற்றம் சொல்ல முன்வரவில்லை. ஆனால் திட்டமிட்டு ரவுடிகளும் கூலிப்படைகளும் செய்யும் கொலைகளை போலீஸ் நினைத்தால் தடுத்து விட முடியும். மதுரையிலே கூட மூன்று கொலைகள் இந்த மூன்று நாட்களில நகைக்காக மூதாட்டிகளை அவர்கள் கழுத்தை அறுத்து போட்டுவிட்டு நகையை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். இதுவரை அதை குறித்து துப்பு தொடங்க கூட காவல்துறைக்கு துப்பில்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே மதுரையிலே தொடர்ந்து மூதாட்டிகளை குறிவைத்து கொலை செய்யும் போக்கு அதிகரித்திருப்பது எங்கள் எல்லோருக்கும் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. ஆகவே கடந்த மூன்று நாட்களிலே மூன்று பேர் இறந்திருப்பது வேதனையின் உச்சம். இன்றைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பாக சாலைகளிலே நடமாட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? கொலைபாதக செயலில் ஈடுபடுபவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி கடும் தண்டனையை பெற்றுத் தருவோம். கொலை குற்றத்தின் பின்னணியிலே இருப்பது யாராக இருந்தாலும் அவர்களை கண்டறிந்து தண்டிப்பதிலே எனது அரசு உறுதியாக உள்ளது என்று முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறி அறிக்கை வெளியிடுவது மட்டும்தான் அவருடைய நடவடிக்கையாக அறியப்படுகிறது. ஆனால் இது செயலிலே இன்றைக்கு கடுகளவும் செயல்பாட்டிலே இல்லை என்பதை ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிற கொலைகளின் எண்ணிக்கையே சாட்சியாக இருக்கிறது. பொதுவாக எந்த ஒரு குற்றத்துக்கும் பின்னணியில ஏதோ ஒரு வகையில மண் காரணமாக இருக்கும், பெண் காரணமாக இருக்கும், அல்லது பொன் காரணமாக இருக்கும். இது ஏதோ ஒரு வகையிலே நடைபெறுகிறது என்று சொன்னால் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய முதலமைச்சர் வெறும் இடமாற்ற நடவடிக்கையோடு அவர் திருப்தி அடைவதை பார்க்கிற போது அவருக்கு நிர்வாகத்திலே இன்றைக்கு போதிய அனுபவம் இல்லாமையை காட்டுவதாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். மக்கள் வேதனைப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய வாழ்வாதார உரிமைகள் பறிபோய்க் கொண்டே இருக்கிறது. காவிரியிலே தண்ணீரை திறந்துவிட மறுத்து கர்நாடக காங்கிரஸ் அரசு முரண்டு பிடிக்கிற போது அதற்கு இவர் வெண்சாமரம் வீசுவது வேதனையின் உச்சமாக இருக்கிறது.
தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமையை விட்டுக் கொடுக்க கூடாது என்று இங்கே தமிழகத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் உரிமை குரல் எழுப்பிக் கொண்டிருந்தாலும் கூட ஆளுகிற அரசாக இருக்கிற திமுக அரசு இதை வேடிக்கை பார்க்க மட்டுமே செய்கிறது. காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து டிஎம்சி தண்ணீரை கர்நாடக அணையிலிருந்து நமக்கு தர வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வழங்க வேண்டிய நீரின் அளவு காவேரி மேலாண்மை ஆணையம் வாயிலாக வரையறுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே ஜூன் மாதம் வழங்க வேண்டிய ஒன்பது புள்ளி ஒன்னு ஒன்பது டிஎம்சி நீரில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து டிஎம்சி மட்டுமே தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இம்மாதம் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு டிஎம்சி நீர் திறக்க வேண்டிய நிலையில் ஒன்பதாம் தேதி வரை ஒன்னு புள்ளி மூணு ஒன்பது டிஎம்சி மட்டுமே கிடைத்துள்ளது. ஆகவே இவையெல்லாம் வேதனையாக இருக்கிறது. நேற்று முன்தினம் தமிழகம் மற்றும் கர்நாடக நீர்வளத்துறை அதிகாரிகளுடன் காவேரி நீர் ஒழுங்காற்று குழு ஆலோசனை நடத்தியது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நடைபெற்றது. அப்போது தமிழகம் சார்பிலே நிலுவையில் உள்ள பாக்கி நீரை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்ட போது இம்மாதம் இறுதி வரை தினமும் ஒரு டிஎம்சி நீர் திறக்கும்படி குழு தலைவர் வினித் குப்தா கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டார்கள். தமிழகத்திற்கு தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறக்கும்படி காவிரி நீர் ஒழுங்காற்று குழு பிறப்பித்த உத்தரவை ஏற்க கர்நாடக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை எல்லாம் தூண்டிவிட்டு நம்முடைய உரிமையை பறிக்க நினைக்கிறார்கள். ஆனால் இங்கே நம்முடைய முதலமைச்சர் தமிழகத்துடைய ஜீவாதார உரிமையை காப்பதிலே இன்னும் அவர் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கவில்லை. கும்பகர்ண தூக்கத்திலே தான் இந்த முதலமைச்சர் இருக்கிறார் என்பதுதான் இது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தில் மேல்முறையீடு செய்வோம் என்று சொல்லுகிற போது கொதித்து எழ வேண்டிய, புலி போல் பாய வேண்டிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூட்டணி கட்சியினுடைய தயவுக்காக பூனை போல் பதுங்குவதை பார்க்கிற போது இன்றைக்கு தமிழகத்துடைய ஜீவாதார உரிமை நாம் பறிகொடுத்து விடுவோமோ என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்தின் ஜீவாதார உரிமையை காக்கப்பட வேண்டும். அதை ஒருபொழுது விட்டுக் கொடுக்க கூடாது. இந்த போதை கேந்திரமாக மாறியிருக்கிற தமிழகத்திலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றுவதற்காகத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி வழிகாட்டுதலோடு ரிசைன் ஸ்டாலின் என்கிற இந்த துண்டு பிரசுரங்களை மதுரை மாவட்டத்திலே சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி, திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் மூன்று தொகுதிகளிலும் கிராம வாரியாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து இதற்கு ஒரு மகத்தான தீர்ப்பு வழங்குங்கள் என்று மக்களிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்க இருக்கிறோம்.
ஒரு நாளைக்கு தனியார் மருத்துவமனையில பல்லாயிரக்கணக்கான வந்து போறாங்க. அந்த மருத்துவமனையில கொலை நடக்கிறது.
அதுதான் நான் சொல்றேன். திருமங்கலத்துல வீட்டுல இருந்தவங்கள நோட்டமிட்டு நகைக்காக கொலை பண்ணாங்க. அதே போல மேலூர்ல நகைக்காக கொலை பண்ணாங்க. இது வீடுகள்லயும் தெருக்களையும் நடந்தது. ஆனா ஒரு மருத்துவமனையிலே, ஒரு தனியார் மருத்துவமனையில, அது நேற்று அது திறப்பு விழா நடைபெறுகிற நேரத்துல, உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி வந்திருக்கிற நேரத்துல அங்கே நடைபெறுகிறது என்று சொன்னால் எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி, அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக முன்னிலை வச்சு வருது. அங்க வந்து அன்புமணி ராமதாசும் annamalai யும் தீவிர பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்க பிரச்சாரத்தோட எதிரொலி எப்படி இருக்குன்னு பாருங்க.
இல்லை, நாங்க அதை புறக்கணிச்சுட்டோம். எங்க பொதுச் செயலாளர் வந்து அதை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நியாயமா தேர்தல் நடைபெறாது, தேர்தல் ஆணையமே அங்க வந்து இல்லை, அதனால திமுக அமைச்சர்கள் எல்லாம் அங்க தெரு தெருவா பொறுப்பேற்று செயல்படுவாங்கன்னு இப்ப நடக்கிறத தீர்க்க தரிசனமா தீர்க்க தரிசியா எங்க பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், மாண்பு எதிர்கட்சி தலைவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
ஆனா annamalai யும் அன்புமணி ராமதாசும் இடைத்தேர்தல் வந்து நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு தீர்க்கமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட இது தோல்வி
அவங்க அவங்க வந்தாங்கன்னா கேளுங்க, அவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்தாங்கன்னா கேளுங்க, மதுரைக்கு வந்தாங்கன்னா கேளுங்க.
அது குறித்து உங்களோட திருமாவளவன் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த நீட் தேர்வு உள்ளிட்ட சம்பந்தமா முடிவெடுக்கணும்னு சொல்லி முதல்வர் கோரிக்கை வச்சிருக்கிறதா சொல்லிட்டு இருக்காரு.
நான்
அப்படி அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும்னா அதிமுக.
அது குறித்து எங்க பொதுச் செயலாளர் தான் அது குறித்து முடிவெடுக்கணும்.
அப்புறம் சசிகலா மேடம் வந்து தென்காசில இருந்து ஒருங்கிணைப்பு இது பண்ண போறேன்னு இருக்கிறாங்க. அதுக்கு உங்களோட
இது எங்க பொதுச் செயலாளர் கட்சியை மீட்டெடுத்து, இரட்டலையை மீட்டெடுத்து, கட்சி கொடியை மீட்டெடுத்து, அவர் பட்ட வேதனைகள் எல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. மீட்டெடுத்து இப்போதான் தேர்தலில் போன தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்றத்துல வாங்கின தேர்தல் வாக்கு சதவீதத்திற்கும் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்கு சதவீதத்திற்கு உயர்ந்திருக்கிறது. ஒரு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. ஒரு சதவீதம்னாலும் உயர்வு உயர்வு தான். இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உயர்வுதான் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த உயர்வு தற்போது கிடைத்திருக்கிறது. ஆனால் இது இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் பொதுச் செயலாளருடைய தேர்தல் வியூகம். ஆகவே அவருடைய தேர்தல் வியூகத்தின்படி, அவருடைய வழிகாட்டுதல்படி, அவருடைய கட்டளைப்படிதான் இங்க இருக்கிற எல்லா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அண்ணன் தவசி இங்க இருக்கிறாரு, அண்ணன் மகேந்திரன் இருக்காரு, அண்ணன் மாணிக்கம் இருக்காரு, அண்ணன் நீதிபதி இருக்காரு, ஜான் மகேந்திரன் இருக்காரு, எங்க நிர்வாகிகள் எல்லாம் இருக்கிறாங்க.
எல்லா ஒன்றிய செயலாளர்.
எல்லா ஒன்றியச்சா இருக்காங்க, அவைத்தலைவர் இருக்கிறாங்க. ஆகவே இதுல வந்து எங்க பொதுச் செயலாளர் இன்றைக்கு தோல்விக்கான வாக்கு குறைந்ததற்கான ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கூட மதுரை அங்க நடந்துகிட்டு இருக்குது. ஆகவே அதுல தெளிவான ஒரு ஆய்வை நடத்தி அதற்கு என்ன தீர்வு காண வேண்டும் என்பது பொதுச் செயலாளருக்கு தெளிவாக தெரியும். ஆகவே நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை வெற்றிகரமான இயக்கமாக வழிநடத்துகிற அந்த பாதையிலே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருப்பதை எல்லோரும் அறிவார்கள், நாங்களும் அறிவோம்.
சார், தொடர்ந்து வெடி விபத்துல வந்து அஹ், இறந்தவங்களுக்கு வெறும் மூணு லட்ச ரூபா மட்டும் அரசு நிதி வைக்குது. அதே க- கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு பத்து லட்ச ரூபா அரசு நிதி வைக்குது. எப்படி சார்? இன்று கூட வெடி விபத்து நடந்திருக்கு.
இல்லை, இப்போ நிவாரணம் வழங்குவது என்பது முதலமைச்சருடைய கருணை, அவருடைய கருணையின் அளவை வெளிக்காட்டுவதாக இருக்கிறது. ஆகவே உழைக்கிற மக்களுக்கு உழைக்கிற மக்களுக்கு சாமானிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு அவர்கள் உயிர் பறிபோகிற போது அந்த உயிருக்கு நிகராக கொடுக்க முடியாது. அவர்களை சார்ந்து இருக்கிற அவர்களை சார்ந்து இருக்கிற அந்த குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய குழந்தைகள், அவருடைய வாரிசுகள், அவர்களுடைய எதிர்காலம் கருதியதான் இது போன்ற நிவாரணங்களை அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஆகவே அவர்கள் கருணை உள்ளம் கொண்டு அனைத்து நிலைகளிலும் இந்த உயிர் பறிபோன அந்த சாமானிய மக்களுடைய பொருளாதார நிலையை கருத்திலே கொண்டு, அவருடைய குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு வேலை வாய்ப்பு வழங்குவது, பாதுகாப்பு வழங்குவது, பொருளாதார நிலையில அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து இது போன்ற நிவாரணங்களை வழங்கலாம் என்பதுதான் பொதுவான ஒரு விதியாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையிலே வழங்க வேண்டும் என்பதுதான் எங்க பொதுச் செயலாளருடைய கோரிக்கை.